சேலத்திலிருந்து கனடாவுக்கு ரசாயனமற்ற ஜவ்வரிசி ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மத்திய மாநில அரசுகளின் உதவியால் உலக நாடுகளுக்கு செல்லும் சேலம் ஜவ்வரிசி குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. பார்க்கலாம்.
மரவள்ளி கிழங்கிலிருந்து ஜவ்வரிசி மற்றும் ஸ்டார்ச் தயாரிப்பில் நாட்டின் தேவையில் எண்பது விழுக்காட்டினை நிறைவு செய்து தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது. தமிழ்நாட்டில் ஏறக்குறைய நானூறு ஜவ்வரிசி தொழிற்சாலைகள் சிறு தொழில் துறையின் கீழ் இயங்கி வருகின்றன. ஜவ்வரிசி மற்றும் ஸ்டார்ச் உற்பத்தியாளர்களுக்கு கிடங்கு வசதி மற்றும் சந்தைப்படுத்துதலை உருவாக்கிடும் வகையில் சேலத்தில் ஸ்டார்ச் மற்றும் சேகோ உற்பத்தியாளர்கள் சேவை தொழில் கூட்டுறவு சங்கம் தமிழக அரசின் தொழில் வணிகத்துறையின் கீழ் இயங்கி வருகிறது. சேகோ சர்வ் என நாடு முழுவதும் அறியப்படும் இந்நிறுவனத்தின் வாயிலாக சேலம், நாமக்கல், ஈரோடு, தருமபுரி, திருச்சி, விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களைச் சேர்ந்த ஜவ்வரிசி உற்பத்தியாளர்கள் பயனடைந்து வருகின்றனர். இடைத்தரகர் தொல்லையின்றி ஜவ்வரிசி உற்பத்தியாளர்களுக்கு நல்ல விலை கிடைப்பதை உறுதி செய்யும் சேகோ சர்வ் நிறுவனம் ரசாயன கலப்பற்ற ஜவ்வரிசி பொதுமக்களுக்கு கிடைப்பதையும் உறுதி செய்து வருகிறது. மரவள்ளி கிழங்கிலிருந்து ஜவ்வரிசி தயாரித்தல் என்பது அரைத்தல், உருமாற்றம், வறுத்தல் மற்றும் மெருகேற்றுதல் எனும் எளிய தயாரிப்பு முறைகளை கொண்டுள்ளது. சேகோசர்வ் உறுப்பினர்களால் உற்பத்தி செய்யப்படும் ஜவ்வரிசி பல்வேறு கட்ட தர பரிசோதனைக்கு பிறகு மின்னணு ஏலம் விடப்படுகிறது. ஜவ்வரிசி நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் சாபுதானா என்றழைக்கப்படுகிறது. உண்ணா நோன்பின் போது எடுத்துக்கொள்ளப்படும் உணவாகவும் மற்றும் குழந்தைகளுக்கான உணவாகவும் பெரும்பாலான மாநிலங்களில் பயன்படுத்தப்படுவதால் மத்திய அரசு ஜவ்வரிசிக்கு கலால் தீர்வையிலிருந்து விலக்களித்துள்ளது. பாரம்பரியமிக்க ஜவ்வரிசிக்கு சேலம் சேகோ என்ற பெயரில் புவிசார் குறியீடும் பெறப்பட்டுள்ளது. இதன் மூலம் சேலம் ஜவ்வரிசிக்கு உரிய அங்கீகாரம் கிடைத்துள்ள நிலையில் உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் பணியை சேலம் சேகோ சர்வ் நிறுவனம் தொடங்கியுள்ளது. மத்திய அரசின் வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையத்துடன் இணைந்து முதல் முறையாக கனடா நாட்டிற்கு சேலம் ஜவ்வரிசி அனுப்பப்பட்டது. முதல் வாகனத்தை சேலம் சேகோ சர்வ் நிறுவனத்தின் செயலாட்சியர் கீர்த்தி பிரியதர்ஷினி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் மத்திய அரசின் வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி மேம்பாட்டு ஆணையத்தின் தலைவர் அபிஷேக் யாதவ் காணொலி வாயிலாக கலந்து கொண்டார். இந்திய சந்தையை நோக்கியிருந்த சேகோ சர்வ் நிறுவனத்தின் பார்வை உலக நாடுகளை நோக்கி திரும்பியுள்ளது. இதன் மூலம் இத்தொழிலை நம்பியுள்ள ஐந்து லட்சம் பேரின் வாழ்வாதாரம் உயரும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. கனடாவை தொடர்ந்து ஐரோப்பிய நாடுகள் மற்றும் ஆப்பிரிக்காவிற்கு ஜவ்வரிசியை அனுப்புவதற்கான வர்த்தக முயற்சியை சேகோ சர்வ் நிறுவனம் தொடங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா முழுவதும் ரசாயன கலப்பற்ற ஜவ்வரிசியை கொண்டு சேர்த்து வரும் சேகோ சர்வ் நிறுவனம் முக்கியமான முன்னெடுப்பினை கையில் எடுத்துள்ளது. இதன் மூலம் சேலத்தின் ஜவ்வரிசி உலக நாடுகளுக்கு பயணிக்கும் வாய்ப்பு உருவாகியுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.